வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி, அகதிகள் தஞ்ச கோரிக்கையில் புதிய கடுமையான சட்டங்கள் அமல். அமெரிக்காவை தவிர்க்கும் ஜெர்மனிய நடுத்தர நிறுவனங்கள், பொருளாதாரத்தில் புதிய மாற்றம். புட்டினின் அடுத்த இலக்கு ஐரோப்பாவிற்கு எதிராக ரஷ்யா புதிய போருக்கு திட்டமிடுவதாக எச்சரிக்கை. 2031ஆம் ஆண்டுக்குள் வான்வெளியில் மின்சார விமானங்கள், ஜெர்மனியின் புதிய தொழில்நுட்பம் தயார். பிரான்ஸ் மீது அத்துமீறிய நெதன்யாகு. விசா மாஸ்டர் கார்டுக்கு சவால், டிஜிட்டல் யூரோவை அறிமுகம் செய்ய ஐரோப்பிய மத்திய வங்கி தீவிரம். பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஊழியர்கள் அவசரமாக மருத்துவமனையில் அனுமதி, விமான நிலையத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கலைகிறதா ஐரோப்பாவின் போர் விமான கனவு? பிரான்ஸ் ஜெர்மனி இடையே வலுக்கும் மோதல். இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி, அகதிகள் தஞ்ச கோரிக்கையில் புதிய கடுமையான சட்டங்கள் அமல். ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றம் அகதிகளுக்கான தஞ்ச கோரிக்கையில் மிகவும் கடுமையான மாற்றங்களை கொண்டுவர ஆதரவு தெரிவித்துள்ளது. இதன்படி பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் உள்ள நாடுகளிலிருந்து வருபவர்களின் தஞ்ச கோரிக்கைகள் இனி விரைவாக நிராகரிக்கப்படும். சட்டவிரோதமாக நுழைபவர்களை எல்லையிலேயே தடுத்து நிறுத்தி அவர்களின் பின்னணியை சோதிக்கும் நடைமுறைகள் இனி தீவிரப்படுத்தப்பட உள்ளன. தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை அவர்களின் தாய்நாட்டிற்கே உடனடியாக திருப்பி அனுப்பும் செயல்முறை இனி எளிதாக்கப்படும். ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே அகதிகளை பகிர்ந்து கொள்வதில் உள்ள சிக்கல்களை குறைக்கவும் முறையற்ற குடியேற்றத்தை தடுக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மனித உரிமை அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் எல்லை பாதுகாப்பை உறுதி செய்ய இது அவசியம் என உறுப்பு நாடுகள் வாதிடுகின்றன. அமெரிக்காவை தவிர்க்கும் ஜெர்மனிய நடுத்தர நிறுவனங்கள், பொருளாதாரத்தில் புதிய மாற்றம். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு ஜெர்மனியின் முதுகெலும்பாக கருதப்படும் நடுத்தர நிறுவனங்கள் அமெரிக்க சந்தையை தவிர்க்க தொடங்கியுள்ளன. ட்ரம்பின் அமெரிக்காவிற்கே முன்னுரிமை கொள்கை மற்றும் இறக்குமதி வரிகள் குறித்த அச்சம் காரணமாக ஜெர்மனிய நிறுவனங்கள் அங்கு முதலீடு செய்ய தயங்குகின்றன. புதிய வர்த்தக கட்டுப்பாடுகள் மற்றும் அரசியல் நிச்சயமற்ற தன்மையால் அமெரிக்காவில் தொழிலை தொடங்குவது பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என பல நிறுவனங்கள் கருதுகின்றன. கடந்த காலங்களில் அமெரிக்காவை ஒரு சொர்க்கமாக பார்த்த ஜெர்மனிய தொழிலதிபர்கள் தற்போது மாற்று சந்தைகளை நோக்கி தங்கள் கவனத்தை திருப்பியுள்ளனர். இது ஜெர்மனிய பொருளாதாரத்தில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவில் விரிசலை உண்டாக்கியுள்ளது.
புட்டினின் அடுத்த இலக்கு ஐரோப்பாவிற்கு எதிராக ரஷ்யா புதிய போருக்கு திட்டமிடுவதாக எச்சரிக்கை. உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கும் போதே அடுத்த ஒரு தசாப்தத்திற்குள் நேட்டோ நாடுகளுக்கு எதிராக போர் நடத்த ரஷ்யா தயாராகி வருவதாக எஸ்தோனிய உளவுத்துறை எச்சரித்துள்ளது. ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி மற்றும் இராணுவ மறுசீரமைப்பு ஆகியவை உக்ரைன் போருக்கு தேவையானதை தாண்டி ஒரு பெரிய அளவிலான மோதலுக்கு தயாராகுவதையே காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எஸ்தோனியா, லாட்வியா மற்றும் லிதுவேனியா போன்ற பால்டிக் நாடுகளின் எல்லைகளில் ரஷ்யா தனது படைகளை 2 மடங்கு அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. ரஷ்யாவின் இந்த ஆக்கிரமிப்பு எண்ணத்தை தடுக்க வேண்டுமானால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் இராணுவ பலத்தையும் தற்காப்பு அரண்களையும் உடனடியாக பலப்படுத்த வேண்டும் என அந்த அறிக்கை கூறுகிறது. அடுத்த சில ஆண்டுகளில் ரஷ்யாவிடமிருந்து நேரடி இராணுவ தாக்குதல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக உளவுத்துறை அதிகாரிகள் கணித்துள்ளனர். 2031ஆம் ஆண்டுக்குள் வான்வெளியில் மின்சார விமானங்கள், ஜெர்மனியின் புதிய தொழில்நுட்பம் தயார். ஜெர்மனியின் பேயர்ன் மாநிலத்தைச் சேர்ந்த லிலியம் நிறுவனம் செங்குத்தாக எழும் மற்றும் தரையிறங்கும் மின்சார விமானங்களை உருவாக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இந்த அதிநவீன மின்சார விமானங்கள் வரும் 2031ஆம் ஆண்டுக்குள் முழுமையான உற்பத்தி நிலையை எட்டும் என அந்நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் குறைந்த சத்தத்துடன் இயங்கும் இந்த விமானங்கள் வான்வழி போக்குவரத்தில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமாக சோதனைகள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு தற்போது ஐரோப்பிய விமான போக்குவரத்து பாதுகாப்பு அமைப்பின் அங்கீகாரத்தை பெறும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விமானங்கள் நகர்ப்புறங்களுக்கு இடையேயான பயண நேரத்தை வெகுவாக குறைப்பதுடன் கார்பன் வெளியேற்றம் இல்லாத பயணத்தை உறுதி செய்யும். பிரான்ஸ் மீது அத்துமீறிய நெத்தன்யாகு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சர்வதேச குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவரது விமானம் பிரான்ஸ், இத்தாலி, கிரீஸ் நாடுகள் மீது பறந்துள்ளமை பெரும் பேசுபொருளாகியுள்ளது. இஸ்ரேலிலிருந்து அமெரிக்காவுக்கு பறந்த அவர் மேற்குறித்த நாடுகளது வான்பரப்பை பயன்படுத்தியமை விமான ரேடார் தரவுகளில் பதிவாகியுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் போர்க்குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ள நெத்தன்யாகுவின் விமானத்தை இந்த வான்பரப்புகளில் பறக்கவிட்டமை கண்டனத்தை தூண்டியுள்ளன. ICC எனப்படும் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் மொத்தமாக 160 நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. அவற்றில் பிரான்ஸ், இத்தாலி மற்றும் கிரீஸ் உள்ளன. கைது வாரண்ட் விடுக்கப்பட்ட நெத்தன்யாகு சர்வசாதாரணமாக வான்பரப்பை பயன்படுத்துவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
விசா மாஸ்டர் கார்டுக்கு சவால், டிஜிட்டல் யூரோவை அறிமுகம் செய்ய ஐரோப்பிய மத்திய வங்கி தீவிரம். ஐரோப்பிய மத்திய வங்கி தனது சொந்த டிஜிட்டல் நாணயமான டிஜிட்டல் யூரோவை அறிமுகப்படுத்துவதற்கான படிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. விசா மற்றும் மாஸ்டர் கார்டு போன்ற அமெரிக்க நிறுவனங்களின் ஆதிக்கத்தை குறைத்து ஐரோப்பியர்களுக்கு என தனித்துவமான கட்டண முறையை உருவாக்குவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இது கிரிப்டோ கரன்சி போன்றது அல்ல. இது பணத்திற்கு இணையான சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொண்ட டிஜிட்டல் வடிவம் என்பதால் பாதுகாப்பானது என வங்கி உறுதியளிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் இணையமில்லாமலேயே கட்டணங்களை செலுத்தும் வசதியை கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. தனிநபர் தரவு பாதுகாப்பு மற்றும் தனியுரிமைக்கு இதில் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று ஐரோப்பிய மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டிற்குள் இந்த டிஜிட்டல் யூரோ பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஐரோப்பிய நிதித்துறையில் பெருமாற்றத்தை ஏற்படுத்தும். பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஊழியர்கள் அவசரமாக மருத்துவமனையில் அனுமதி. விமான நிலையத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். நைஜீரியாவின் லாகோஸ் விமான நிலையத்தில் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான ஊழியர்களுக்கு மர்ம நபர்களால் வழங்கப்பட்ட மிட்டாய்களில் போதைப்பொருள் கலந்திருந்தமையால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த மிட்டாய்களை சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே ஊழியர்கள் சுய நினைவை இழந்து மயக்கமடைந்ததை தொடர்ந்து அவர்கள் அவசரமாக உள்ளூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் காரணமாக லாகோஸில் இருந்து லண்டன் ஹீத்ரோ விமான நிலையம் நோக்கி புறப்பட வேண்டிய பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் ரத்து செய்யப்பட்டது. விமான ஊழியர்களை இலக்கு வைத்து திட்டமிட்டபடி இந்த செயல் நடத்தப்பட்டதா அல்லது இது ஒரு வழிப்பறி முயற்சியின் பகுதியா என்பது குறித்து நைஜீரிய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் அனைவரும் தற்போது சிகிச்சைக்கு பிறகு நலமுடன் இருப்பதாகவும் அவர்கள் சிறப்பு விமானம் மூலம் லண்டனுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாகவும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. களைகிறதா ஐரோப்பாவின் போர் விமான கனவு? பிரான்ஸ் ஜெர்மனி இடையே வலுக்கும் மோதல். ஐரோப்பாவின் அடுத்த தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கும் கூட்டு திட்டத்தில் ஏற்பட்டுள்ள முட்டுக்கட்டை பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி இடையிலான உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. பல பில்லியன் யூரோ மதிப்பிலான இந்த திட்டம் தொழில்நுட்ப பகிர்வு மற்றும் தலைமை பொறுப்பு குறித்த கருத்து வேறுபாடுகளால் முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஜெர்மனி தனது வான் பாதுகாப்பிற்காக அமெரிக்காவின் F-35 விமானங்களை வாங்க முடிவெடுத்தது பிரான்ஸ் தரப்பில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் தோல்வி ஐரோப்பா தனது பாதுகாப்பு தேவைகளுக்கு அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டிய நிலையை மேலும் அதிகரிக்கும் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். பிரான்ஸ் தனது சொந்த தொழில்நுட்பத்தை பாதுகாக்க நினைப்பதும் ஜெர்மனி செலவுகளை குறைக்க முயல்வதும் இந்த மோதலின் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது.